ஏங்க. என்ன கமலா சொல்லு. சமைக்கிறதுக்கு அரிசி இல்லை, 2 கிலோ அரிசி வாங்கிட்டு வாங்க. ம், வாங்கிட்டு வரேன். அப்பா. என்னடா? நானும் கடைக்கு வரப்பா, என்னையும் அழைச்சிட்டு போ. நீ கடைக்கெல்லாம் வரவேணா, வீட்லயே இரு. நானும் கடைக்கு வருவேன், என்னையும் கடைக்கு அழைச்சிட்டு போ. ஏங்க, அவன் தான் உங்க கூட கடைக்கு வரணும்னு ஆசைப்படுறான்ல, அழைச்சிட்டு போயிட்டு வாங்களேன். உனக்கெல்லாம் ஒன்றும் தெரியாது. அவனை கடைக்கு அழைச்சி போனால் அதை வாங்கி கொடு இதை வாங்கி நம்ம உயிர் எடுப்பான். அவனெல்லாம் அழைச்சிட்டு போக முடியாது, அவன் வீட்டில் இருக்கட்டும். என்னப்பா கடைக்கு போனால் ஏதாவது கேட்பியா? இல்லைம்மா, நான் கடைக்கு போனால் எதுவுமே கேட்க மாட்டேன், நான் அழைச்சிட்டு போக சொல்லு. அதான் கேட்க மாட்டேன்னு சொல்கிறான்ல, அழைச்சிட்டு போயிட்டு வாங்க. சரி கிளம்பு. என்ன சார் வேணும்? 2 கிலோ அரிசி கொடுங்கண்ணே. இதோ கொடுக்குறேன் சார். இப்படியே இருக்கணும், எதுவுமே கேட்கக்கூடாது. ம். அப்பா. என்னடா? ஒரே ஒரு குச்சி மிட்டாய் வாங்கி கொடுப்பா. என்னடா எதுவுமே கேட்க மாட்டேன்னு சொல்லிட்டு குச்சி மிட்டாய் கேட்குற? எனக்கு குச்சி மிட்டாய் வேணும், வாங்கி கொடுக்க போறியா இல்லையா? டேய், இப்போ எதுக்குடா அழுகுற? நீ குச்சி மிட்டாய் வாங்கி கொடுத்தாதான் நான் அழாம இருப்பேன். சார், உங்கள் பையன் குச்சி மிட்டாய் தானே கேட்குறான், வாங்கி கொடுத்தா என்ன? ஆ சரி, ஒரு குச்சி மிட்டாய் கொடுங்க. வீட்டுக்கு வா, உன்னை பொழந்து எடுத்து போகிறேன் பொழந்து. குச்சி மிட்டாயா கேட்குற? குச்சி மிட்டாயே.